நம்பிக்கையுடன் இரு. எனக்கென்று யாரும் இல்லை என்று நினைப்பது மனித நிலை. அனைவருக்காகவும் நான் இருக்கிறேன் என்பது சிவநிலை. சிந்தனையில் சிவநாமம் இருந்தால் சிந்திப்பது அனைத்தும் வெற்றியே. எதனால் கண்ணீர் சிந்தினாயோ அதனாலேயே ஆறுதல் அடைவாய். எதை இழந்தாயோ அதை விட பெரியதாய் அடைவாய். இழந்தல் போன்றே அடைந்தலும் உண்டு என்பதை மறவாதே. தனக்கு உதவ யாரும் இல்லை என உணர்ந்தவன் அடுத்து எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நிதானமாகத்தான் இருக்கும். நீ எந்த உயரத்திற்கு சென்றாலும் சரி, கற்றுக் கொடுத்தவனையும் விட்டுக் கொடுத்தவனையும் என்றும் மறக்காதே. இங்கு நாம் அடுத்த ஜென்மத்திற்கான விதியை ஒவ்வொரு நொடி பொழுதும் அறியாமை என்னும் இருளினால் எழுதி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு செயலையும் கவனித்துச் செய்ய பழகினால் பிறவி என்னும் கடலினை கடக்க முடியும். கடவுள் ஒரு மனிதனை உயர்ந்தவனாக மாற்ற நினைக்கும் போதெல்லாம் அவர் எப்போதும் முதலில் அவனை துண்டு துண்டாக உடைப்பார். செய்வதை துணிந்து செய். உன்னால் எதுவுமே சாதிக்க முடியாது என்ற முத்திரையை குத்தியவர்கள் எல்லாம் தலைகுனியும் அளவிற்கு ஒரு வெற்றியை பதிவு செய். கருணை நிறைந்த செயல்களே இறைவனை கவரும். பக்தி பக்குவம் அடையும் போதுதான் தெய்வம் கேட்ட வரத்தை கொடுக்கும். சில நேரங்களில் சில தடங்கல்கள் கூட கடவுளின் மொழிகள்தான் என்று நம்புங்கள். ஒருவனை ஆட வைப்பதும் அடங்க வைப்பதும் ஆட்டி வைப்பதும் அனைத்தும் நானே. படைத்தவனுக்கு தெரியும் பழுதை எப்படி நீக்க வேண்டும் என்று. எத்தனை இடர்கள் வந்தாலும் தொல்லைகள் வந்தாலும் பாதகம் இல்லை. நான் நேர்மையாகத்தான் நடப்பேன், நான் உண்மையாகத்தான் இருப்பேன் என்று ஒரு மனிதன் வைராக்கிய மனதை பெற்றுவிட்டால் அவனை யாரும் அசைக்க முடியாது. அப்படி வாழ வாழ ஒரு நிலைக்கு மேல் விதி கூட அவனுக்கு எதிராக வேலை செய்யாமல் ஒதுங்கிவிடும். பொருள் தேடினேன், பொறுமை இழந்தேன். பணம் தேடினேன், பசியை மறந்து உன்னை நினைத்தேன். மன அமைதி என்ற மருந்தை பெற்றேன். என் ஈசனே, சிவபெருமான் உங்களை காக்க வைக்கிறார் என்றால் தயாராக இருங்கள். நீங்கள் வேண்டியது கூடிய விரைவில் நடக்கப் போகிறது என்று. எனக்கு முன்னால் நீ தினமும் அழுவதையும் நான் அறிவேன். என்னை நம்பு. நீ என்னிடம் தீர்வு கேட்கிறாய். ஆகவே எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். உனக்கானது என்று படைக்கப்பட்டிருந்தால் அது உன்னை விட்டு சிறிது காலம் தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. வாழ்க்கையில் நமக்கு போராட்டம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஏனெனில் அது நம் எதிர்காலத்திற்கான சிறந்த வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் கலக்கம் கொள்ளாமல் முயற்சி செய். எல்லாம் நன்றாகவே நடக்கும். எனக்கு நீ மட்டும் போதும். நீதான் எனக்கு எல்லாவுமாக இருக்கிறாய். ஆகையினால் நீ ஏன் உன்னுடைய வாழ்க்கை பற்றி கவலைப்பட வேண்டும்? வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் வெற்றி வாசலை சூட உனக்கு தேவை துணை அல்ல, துணிச்சல். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்த்ததை நான் நடத்தி காட்டுவேன். நம்பிக்கையோடு இரு, நன்மை உண்டாகும். இன்று காயம் கொடுக்கும் இறைவன் நாளை ஞானம் கொடுப்பான். ஆகையால் அவன் போக்கில் விட்டுவிடுங்கள். நீ முயற்சிக்காத வரையில் எதுவும் இங்கு எளிதாக கிடைக்காது. நினைவில் கொள்ளுங்கள். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அன்பாக நடத்தி பாருங்கள். அவர்கள் உங்களுக்கு அடிமையாக இருப்பார்கள். உன் விரும்பிய தெய்வங்களின் நேரடி பார்வை உன் மீது படும் யோகம் உண்டாகும். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். நல்ல வாய்ப்புகள் எளிதாக கிடைக்கும். தை அமாவாசை போல தை பௌர்ணமி விரதத்திற்கும் அதிகமான பலன்கள் உண்டு.
நாவின் நீளம் 3 அங்குலம்தான். ஆனால் அது 6 அடி மனிதனையும் கொன்றுவிடும். உண்மையான இல்லறத்தில் உடல் அழகை விட மன அழகே நிலைத்து நிற்கும். உண்மையான அன்பை தெய்வீகமாக விடாமல் காப்பது ஒவ்வொரு ஆணின் பெண்ணின் கடமை. உண்மையான அன்பிற்கு உதாரணமாக நாம் வெளிப்படுத்தும் குணத்தை கூறலாம். நமது நல்ல கெட்ட காலங்களுக்கு நாம் மட்டுமே பொறுப்பு. இந்த பிறவியில் யார் எப்படி இருந்தாலும் நீ எப்படி இருக்கப் போகிறாய் என்பது உன் கையிலேயே உள்ளது. எதற்கும் நிதானமும் பொறுமையும் தேவை. நமக்கு நடக்கும் நடக்கப் போகும் நல்லதை யாராலும் கெடுக்க முடியாது. அதேபோல் தீமையையும் கொடுக்க முடியாது. விதி மதி வழியே, மதி மனம் வழியே, மனம் என் சிவம் வழியே என்றால் விதியையும் மதியையும் வென்றுவிடலாம். நம்முள் நடராஜர் நடனமாடும் வரைதான் நாம் நடமாட முடியும். இல்லையேல் நம்மை பிணம் என்று கூறி எரித்து விடுவார்கள் என்பதை மறவாதிரு மனமே. சிவனுக்கு கங்காதரன் என்னும் பெயருண்டு. இந்த திருநாமத்தை சொல்வதால் கங்கை நதியையும் வணங்கிய புண்ணியம் கிடைக்கும். ஆலகால விஷத்தை உண்டு அதை கண்டத்தில் நிறுத்திய சிவபெருமானின் திருக்கோலமாகும் இது. நீல நிற கழுத்தை உடையவர் என்பதால் சிவனுக்கு நீலகண்டன் என்னும் திருநாமம் உண்டாயிற்று. பிரதோஷ விரதம் உருவானதற்கு காரணமாக அமைந்த சம்பவம் என்பதால் இந்த திருநாமம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். இந்த வாழ்க்கை நடைமுறையில் நாம் ஒவ்வொருவரிடமும் ஏதேனும் ஒன்றை கற்றுக்கொள்கிறோம், இல்லையெனில் கற்பிக்கிறோம். இதில் நாம் அனைவரும் அதிகமாக கற்பது அல்லது கற்பிப்பது நம் வாழ்க்கை துணையுடன் மட்டுமே. நமக்கு விதிக்கப்பட்டது நம் கடமையை செய்வது மட்டுமே. பலனை ஆண்டவனிடம் விட்டுவிடுவோம். நடப்பதை ஏற்கும் பக்குவத்தை மட்டுமே நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அதை மாற்ற முயலும் போது மேலும் மேலும் துன்பத்தையும் சோகத்தையுமே பலனாக பெறுகிறோம். கோவிலுக்கு போகலாம் என்று பார்த்தேன். நல்ல நாள், நல்ல காரியம், இன்று போய் இப்படி மாதவிடாய் என்று கூறுகிறாயே என பல வீடுகளில் ஆண்கள் கோபத்தில் திட்டுவது வழக்கம். மாதவிடாய் என்பது ஒவ்வொரு மாதமும் நடக்கும் இயற்கையான நிகழ்வு. இதை தடுக்க முடியாது. ஏற்கனவே வலியில் இருக்கும் அவர்களை வார்த்தைகளால் துன்பப்படுத்துவதை தவிர்க்கவும். பெண்களின் மனது பூ போலத்தான். அதில் வாசனை வருவதும் வாடிப்போவதும் ஆண்களின் கையில்தான் உள்ளது. எல்லோருடைய வாழ்வும் விரும்பியபடி அமைந்து விடுவதில்லை. வெறுமையும் தனிமையும் ஆட்டிப்படைகிறது. விதியே என்று வாழ்பவர்கள் நிறைய பேர் உண்டு. நம்பிக்கை இழக்காதே. வாழ்வில் எதை இழந்தாலும் அதற்கு பதிலாக எதையாவது பெறுவாய். ஆனால் இறைவனின் மீதான நம்பிக்கையை நீ இழந்தாயானால் அதை ஈடு செய்ய உன்னால் முடியாது. மனதை நீங்கள் ஆளுங்கள், இல்லை என்றால் அது உங்களை ஆட்சி செய்யும். கர்ம வினை. வினை விதைத்த வழியில் விதி நடக்கும். விதி வகுத்த வழியில் நாம் நடக்க வேண்டும். இனிப்பு, உப்பு, காரம், புளிப்பு மகிழ்ச்சி அளவோடு இருந்தால்தான் அனுபவிக்க முடியும். கோபம், பொறாமை, அசோமி இதனையே வெறுப்பு, கவலை அதிகமாக இருந்தால் அழிந்து போய்விடுவார்கள். பாவ புண்ணியங்களுக்கு கூட்டல் கழித்தல் கிடையாது. இரண்டையும் நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். பணமும் நிம்மதியும். பணம் மட்டுமே எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்துவிடும் என்று ஒரு சித்தாந்தம் உள்ளது. ஆனால் பணமே இல்லாத ஒரு சாதாரண மனிதன் கூட தன்னுடைய வாழ்க்கையில் பல சமயங்களில் சந்தோஷமாக இருக்கிறான். அதே போல பெரும் பணக்காரர்களையும் துக்கங்கள் விடுவதில்லை. பழி வாங்கும் எண்ணம் வேண்டாம். யாரையும் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்காதே. அது உன் நிம்மதியை தொலைக்க வைக்கும். காலம் அதன் கருமத்தை கச்சிதமாகச் செய்யும் வரை பார்த்து கொண்டிரு. நேர்மையாக இருப்பவர்களுக்கு சோதனை வருவது தெரிந்தது. அதற்காக நேர்மையை கைவிட்டு விடாதே. அந்த நேர்மையே உன்னை காப்பாற்றும். கர்ம வினையிலிருந்து விடுதலை. மனம் போகும் பாதையில் வாழ்க்கையை நடத்தினால் அதுதான் ஒருவனுடைய கர்மவினை. கர்ம வினையை அகற்ற மனதை அடக்கி ஒடுக்கி வைக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்யும் போது இனிமையாகத்தான் இருக்கும். அதுவே உனக்கு வரும்போதுதான் அதன் வலியும் வேதனையும் புரியும். நிறை குறைகள். நிறை குறை இரண்டும் கலந்ததுதான் மன வாழ்க்கை. அதில் நிறையை மட்டும் நினைத்து குறைகளை மறந்தால் கணவன் மனைவி உறவு எப்போதும் சலிப்படையாது. அமாவாசை என்பது சந்திரனுக்குரிய தினமாகும். ஆக சந்திரனுக்குரிய பொருட்களான வெள்ளை நிற வஸ்திரங்கள், பச்சரிசி, பச்சை காய்கறிகள் ஆகிய 3 பொருட்களை தானம் அளிப்பது சிறப்பு. அவ்வாறு செய்தால் வாழ்வில் மேன்மை பெறுவீர்கள். பூதநாதன் அனைத்து பூத கணங்களுக்கும் தலைவன். தீய சக்திகளை அடக்கி ஆளக்கூடியவன் என்பதால் சிவனுக்கு பூதநாதன் என்ற பெயர் ஏற்பட்டது. நன்மை தீமை என அனைத்தும் சிவனுக்குள் அடக்கம் என்பதை குறிக்கும் திருநாமம் இதுவாகும். ருத்ரன் சிவபெருமானின் மிகவும் புகழ்பெற்ற திருநாமங்களில் ஒன்று ருத்ரன். சிவபெருமான் நெருப்பின் அம்சமானவர் என்பதாலும் உக்கிர வடிவமானவர் என்பதாலும் அவருக்கு ருத்ரன் என்ற பெயர் உண்டு. மகாதேவரின் தீவினைகளை அழிக்கும் வடிவத்திற்கு ருத்ரன் என்று பெயர். ஒவ்வொரு நாளும் ஒரு எதிர்பார்ப்புடன் தொடங்கும். ஆனால் ஒரு அனுபவத்துடன் முடிவடைகிறது. இதுதான் வாழ்க்கை. இன்று எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவிக்கின்றாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறாய் என்பதையும் மறவாதே. நீ என்னிடம் வைத்த பிரச்சனைகள் நிச்சயம் வீண் போகாது. நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கு நல்லதே நடக்கும். அன்பே சிவம், அன்பே எல்லாம். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டுக்கு வந்துள்ளேன். உனக்கு நல்லது நடந்தே தீரும். கவலைகளை மறந்து மகிழ்ச்சியுடன் உன்னை வாழ வைக்க நான் வருகிறேன். இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் பலவற்றை காணப்போகின்றாய். கவலைகளை மறந்து மகிழ்ச்சியுடன் உன்னை வாழ வைக்க நான் இருக்கிறேன். இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நிறைந்திருக்கும். நான் இருக்கிறேன். பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன். இப்பொழுது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரம் இல்லாதவை. எனவே கவலை வேண்டாம். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருந்தாதே. எதுவும் நிரந்தரம் அல்ல. உன் எதிர்காலம் நல்ல காலமாக மாற உள்ளது. அதை உற்சாகத்துடன் வரவேற்க தயாராக இரு. நான் அதற்கான வேலையை துவங்கிவிட்டேன்.
மன நிறைவோடு இரு. எதற்குமே கலங்காதே. நீ வேண்டிய அனைத்தும் கண்டிப்பாக நிறைவேறும். நான் நிறைவேற்றுவேன். எதை கேட்டு என்னிடம் வந்தாயோ வெகு விரைவில் அது உன்னை வந்து சேரும். எதனை கண்டும் பயம் கொள்ளாதே. உனக்கு துணையாக நான் உள்ளேன். துணிவுடன் போராடு. நீ வெல்வது நிச்சயம். இங்கு நாம் அடுத்த ஜென்மத்திற்கான விதியை ஒவ்வொரு நொடி பொழுதும் அறியாமை என்னும் இருளினால் எழுதி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு செயலையும் கவனித்து செய்ய பழகினால் பிறவி என்னும் கடலினை கடக்க முடியும். வேண்டாம் என்று நினைக்கும் போது அதையே கொடுத்து பரிசோதிப்பவர் அப்பன் ஈசன். வாழ்க்கையிலே நம்மை விட சிறப்பாக பலர் வாழலாம். ஆனால் நம் வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது. என்ன நடந்தது என்பதை விட அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதே வாழ்க்கை. நான் உன்னை மற்றவர்களிடத்தில் வேண்டாம் என்று அசிங்கப்படுத்தவில்லை. நீ யார் என்பதை உனக்கு உணர்த்தவே நான் இப்படி ஒரு திருவிளையாடல் புரிந்தேன். ஆகவே கவலை கொள்ளாது. உனக்கானது என்று படைக்கப்பட்டிருந்தால் அது உன்னை விட்டு சிறிது காலம் தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. வாழ்க்கையில் நமக்கு போராட்டம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஏனெனில் அது நம் எதிர்காலத்திற்கான சிறந்த வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையில் நமக்கான நேரம் ஒரு நாள் வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு. உன்னால் எதுவுமே சாதிக்க முடியாது என்று முத்திரை குத்தியவர்கள் அனைவரும் தலைகுனியும் அளவிற்கு ஒரு வெற்றியை பதிவு செய். பேசிவிட்டு யோசிப்பதை விட யோசித்துவிட்டு பேசுங்கள். வாழ்க்கையில் ஏற்படும் அனாவசியமான அத்தனை பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளியாய் அது அமையும். எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் கலக்கம் கொள்ளாமல் முயற்சி செய். எல்லாம் நன்றாகவே நடக்கும். எல்லாம் இழந்த பின்னும் எவனிடம் நம்பிக்கை மிச்சம் இருக்கிறதோ அவனே வெற்றிக்கு தகுதியானவன். இனி எதை இழந்தாலும் கவலை இல்லை என்று வாழும்போதுதான் மனதில் நிம்மதி குடியேறும். வாழ்க்கையில் நீ மனம் சோர்ந்து போய் தனியாக நிற்கதை நான் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். மனம் தளராமல் யாரும் இல்லை என்று வருந்தாதே. நாளைக்கு என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. நம்பிக்கையை உறுதியாக பிடித்துக் கொண்டிருப்பவன் எந்த நேரத்திலும் வெற்றியை காண்பான். தோல்வி என்பது முடிவு அல்ல, புதிய தொடக்கம். முயற்சி கொண்டவரின் பாதை வெற்றிக்கான பாதை. சவால்கள் உனக்கு தேவையான நம்பிக்கையை தரும். துணிந்து முன்னேறு, வெற்றி உன்னையே தேடி வரும். முயற்சி, முயற்சி, முயற்சி. கடினமான காலங்கள் உன்னை தோற்கடிக்கவில்லை. அதனால் நீ இன்னும் வலிமையுடன் மாறினாய். இன்று ஒரு விதையாய் விழும் உன் முயற்சிகள் அனைத்தும் நாளை ஒரு பெரிய மரமாக மாறும். ஒரு முறை முயற்சி செய்ய எல்லோராலும் முடியும். ஆனால் ஒவ்வொரு முறையும் முயற்சி செய்ய ஒரு சிலரால் மட்டுமே முடியும். அந்த ஒரு சிலரில் ஒருவனாய் நீயும் இரு. தோல்வியை எவ்வாறு சமாளிக்க வேண்டும் என்பதை கற்றவர்கள் வெற்றியை நிச்சயம் அடைய முடியும். இன்று ஒரே நாளில் முயற்சி செய்துவிட்டு முடியவில்லை, கிடைக்கவில்லை என்று மனம் உடைந்து இருக்காதீர்கள். ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்யுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்காக யாரும் இல்லை என நினைத்து வருந்துவதை விட அவர்கள் நமக்கானவர்கள் அல்லவே என நினைத்து கடந்து செல்லுங்கள். உங்கள் பாதையில் யார் உங்களுக்கு தேவையோ அவர்கள் காத்திருக்கிறார்கள்.
உனக்கானது கண்டிப்பாக ஒரு நாள் உன்னுடைய கையை வந்தடையும். அதை யாராலும் தடுக்க இயலாது. உனக்கு எது பிடிக்குமோ அதற்காக உன்னால் முடிந்தவரை போராடு. உனக்கு துணையாக நான் எப்பொழுதும் இருக்கிறேன். எத்தனை சொத்து சுகங்களை நாம் சேர்த்தாலும் உயிர் பிரிந்த பிறகு அவை நம்மோடு வருவதில்லை. ஆனால் எத்தனையோ பிறவிகளில் செய்த கர்மவினை மட்டும் எப்போதும் கூட வரும். எனவே வாழும்போது நல்வினை, தீய வினை இவையே சரியாக அறிந்து செயல்படுத்தி வாழுங்கள். உன் துயரங்களை என் காலடியில் வைத்துவிட்டு மனநிறைவுடன் செல். தனியாக போராடுகிறேன், வெற்றி கிடைக்குமா என்று வருந்தாதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறும். நடக்கும்போது கால் வலிக்கும், சற்று அமர்ந்திருந்தால் வலி போகும். அதுபோல துன்பங்களை நினைத்திருந்தால் மேலும் துன்பம்தான் ஏற்படும். அதனால் சற்று மனதை ஈசன் மீது வைத்தால் அந்த துன்பம் மறந்து லேசாகிவிடும். எண்ணங்களை சுமப்பதும் இறக்கி வைப்பதும் உன் கையில்தான் உள்ளது. நினைத்த உடனே செயலில் இறங்குங்கள். பிறகு பார்த்து கொள்ளலாம் என்பதும் இல்லை என்பதும் ஒன்றுதான். எதிர்காலத்தை குறித்து நீங்கள் கலங்கும் போதெல்லாம் நினைவில் கொள்ள வேண்டியது, இதுவரை நடத்தியவர் இனியும் நடத்துவார். நான் எப்போதும் உன்னுடன். கையில் பணம் இல்லையே, உடலில் வலு இல்லையே, உதவி செய்ய நண்பர்கள் இல்லையே என்றெல்லாம் யோசித்து நேரத்தை வீணாக்காதே. இதனால் எல்லாம் நீ வீழ்ந்துவிடப் போவதில்லை. அப்படியே நீ தனியாக விழுந்தாய் என்றால் உன்னை தூக்கிவிட என்றும் நான் இருக்கிறேன். இந்த தருணம் முக்கியம். இன்றும் ஏதோ ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு அதிலேயே இருந்து வருத்தப்பட்டிருக்காதே. எதிர்பார்த்திராத விதமாக கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாம் மாற்றுவேன். காலமும் சூழ்நிலையும் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். ஆகையினால் வெறும் பெருமைக்காக எதையும் செய்யாதீர்கள். உங்கள் மனநிறைவுக்காக உங்களுக்கு பிடித்ததை செய்யுங்கள். உங்களுக்கு துணையாக நான் இருக்கிறேன். தானமும் சரி, அன்பும் சரி, சிவபக்தியை விடச் சிறந்ததாகும். ஏனென்றால் அடுத்தவரை ஆனந்தத்தில் ஆழ்த்தி பார்ப்பதே சிவமாகும். என்னிடம் நம்பிக்கை கொண்டால் எப்பொழுதுமே வருந்த தேவையில்லை. கொடுப்பது நானெனில் தடுப்பது எவரோ? உங்கள் பிரச்சனைகளைக் கண்டு ஏன் பயப்படுகிறீர்கள்? அமைதி கொள்ளுங்கள். நான் தான் கதி என வந்த உங்களை கைவிடுவேனா? நம்பிக்கை இருப்பதால் தான் என்னிடம் வந்துள்ளீர்கள். ஆனால் பொறுமை இல்லை உங்களுக்கு. நான் உங்களுக்கு நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை தரப்போகிறேன். மகனே, நீங்கள் என்றும் எனக்கு அள்ளிக் கொடுக்க வேண்டாம். இல்லாதவர்களுக்கு உதவுங்கள், சிறிதளவு கொடுங்கள். நான் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பேன். நீங்கள் கொடுப்பது எனக்கே கொடுப்பதற்கு சமம். சோர்ந்து போகாதிருங்கள். அடைபட்டது ஒரு வழிதான், இன்னும் ஓராயிரம் வழிகள் உள்ளன. நீங்கள் சொல்வதற்கு சிலர் உங்களை தடுப்பார்கள். நீங்கள் உயர்ந்த பின் அவர்களே கை கூப்பி தடுப்பார்கள். நீங்கள் உங்கள் பாதையை நோக்கி போய்க் கொண்டே இருங்கள். விமர்சிப்பவர்களை விட்டுவிடுங்கள். ஏனெனில் அவர்களுக்கு பாதை என்பதே கிடையாது.
உங்களுக்கான நேரம் வந்துவிட்டது. யாரை தேடியும் எதை தேடியும் நீங்கள் போக வேண்டாம். இனி உங்களை தேடி அனைத்தும் வரும். ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அது நடக்குமா நடக்காதா என்று குழப்பத்தில் இருக்கிறீர்கள். அது கண்டிப்பாக நடக்கும். நான் இருக்கிறேன். நாளைக்கு என்ன செய்யலாம் என யோசிக்கலாம். ஆனால் என்ன நடக்குமோ என யோசிக்காதீர்கள். அது நிம்மதியை கெடுத்துவிடும். பயந்து ஒதுங்கி போகும் வரைதான் இந்த சமூகமும் சூழ்நிலையும் உங்களை பயமுறுத்தி ஒடுக்க நினைக்கும். துணிந்து நில்லுங்கள். யாராவது எதையாவது உளறினால் அதையெல்லாம் நினைத்துக் கொண்டிருந்தால் நான் தருகின்ற எல்லை இல்லாத ஆனந்தத்தை எப்பொழுதுதான் அனுபவிக்கப் போகிறீர்கள்? உங்கள் மனப்பாரத்தை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீங்கள் நிம்மதியாக இருங்கள். அறிவு மனமாகிய இரண்டில் எது சொல்வதை பின்பற்றுவது என்று போராட்டம் எழும்போது உங்கள் மனம் சொல்வதையே நீங்கள் பின்பற்றுங்கள். அறிவால் அடைய முடியாத உயர்ந்த இடத்திற்கு நல்ல மனநிலைதான் ஒருவனை அழைத்துச் செல்லும். மற்றவர்களுக்காக நீங்கள் மேற்கொள்ளும் மிகச்சிறிய அளவு உழைப்பும் உங்களுக்குள்ளே இருக்கும் சக்தியை தட்டி எழுப்புகிறது. உழைப்பதற்காக ஒருபோதும் தயங்காதீர்கள். உழைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதை தவற விடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நடக்காது, கிடைக்காது என்பதெல்லாம் உங்கள் வாழ்வில் இல்லவே இல்லை என்பதை உணருங்கள். உங்களுக்கு கிடைத்திருக்கும் வாழ்க்கையை எண்ணி மகிழ்ச்சி கொள்ளுங்கள். ஏனெனில் உங்களுக்கு சாதாரணமாக தெரியும் இந்த வாழ்க்கை பலருக்கும் மிகப்பெரிய கனவு வாழ்க்கையாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. சிலவற்றை கடக்க பழகுவதை விட ஒரு முறையேனும் எதிர்க்க பழகுங்கள். வாழ்வில் எவ்வளவு வேகமாக செல்கிறோம் என்பதை விட எந்த தடைகளும் கண்டு நின்று விடாமல் எவ்வளவு தூரம் செல்கிறோம் என்பதே முக்கியம். இனிமேலாவது மாறிவிட வேண்டும், இனிமேலாவது மாற்றிக்கொள்ள வேண்டும், இனிமேலாவது மாற்றம் வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஒரு மாற்றமும் இல்லை. இங்கு மாறிக்கொண்டே இருப்பது நாட்கள் மட்டும்தான். உங்களை நீங்களே மாற்றாமல் உங்கள் வாழ்வில் எந்த மாற்றமும் நிகழப்போவதில்லை. நீங்கள் வாழ்வில் எவ்வளவு பெரிய உயர்ந்த நிலையில் இருந்தாலும் எல்லோரிடமும் பணிவுடன் இருக்க பழகிக் கொள்ளுங்கள். மற்றவர்களை விட உயர்ந்த நிலையில் இருக்கிறோம் என்ற தலைக்கணத்தோடு இருந்தால் வாழ்வில் அந்த உயர்ந்த நிலையில் நீண்ட தூரம் பயணிக்க முடியாது. யாரையும் திருத்துகிறேன் என்று அவர்களோடு முட்டி மோதிக்கொண்டே இருக்காதீர்கள். ஒரு சிலர் நீங்கள் என்ன செய்தாலும் மாற்றவே முடியாது. சிலர் அவர்களாகவே பட்டால் தான் திருந்துவார்கள். அவமானத்திற்கு எப்போதும் இரண்டு குணங்கள் இருக்கும். ஒன்று கோழையாய் தற்கொலை செய்ய வைக்கும். இன்னொன்று வீரனாய் வாழ்ந்து காட்ட வைக்கும். இதில் நீங்கள் கோழையா வீரனா என்பதை உங்கள் சிந்தனையும் செயலும் தான் தீர்மானிக்கும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், உங்களுக்கு வரும் எந்த அவமானமும் உங்களை அழிக்க வரவில்லை, உங்கள் வாழ்வை அழகாகச் செதுக்கவே வருகிறது. உதவி வேண்டும் என்று கேட்பவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். நீங்கள் செய்யும் நற்செயல்கள் யாவும் வெளியில் தெரியட்டும். உங்களுக்குள் இருக்கும் வெளிச்சம் இருட்டிலேயே இருந்து விடுவது சரியல்ல. தங்கள் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்களை மட்டும்தான் நல்லவர்கள் என்று புகழும் இந்த உலகம் உங்களை யாரும் நல்லவர்கள் என்று சொல்லவில்லையே என்று வருந்த வேண்டாம். உங்களை யாரும் அப்படி சொல்லவில்லை என்றால் நீங்கள் யாருக்கும் கட்டுப்படாத சக்தி என்பதை உணருங்கள்.
எதையும் விமர்சிக்காதீர்கள். எதையும் வேடிக்கை பார்க்காதீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியதை முழு கவனத்துடன் செய்யுங்கள். வருங்காலம் உங்களை நிச்சயம் உயர்த்தும். ஒருவருக்கு அவர் யார், எப்படிப்பட்டவர் என்று சிந்தனையோ கேள்வியோ இல்லாமல் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். வாழ்வில் நீங்கள் எதை செய்தாலும் அதை நன்றாகவும் கவனமாகவும் செய்யுங்கள். அப்போதுதான் அந்த காரியங்களை பற்றி நீங்கள் கொஞ்சமும் அஞ்ச வேண்டியிருக்காது. நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற வாய்ப்புகளில் ஒன்றை கூட தவறவிடாமல் அவற்றை பயன்படுத்தி கொண்டு முன்னேறுங்கள். வாழ்க்கை வெற்றிகள் நிறைந்ததாய் மாறும். எதிரிகளைக் கண்டு அஞ்சாதீர்கள். நண்பர்கள் தரும் ஊக்கத்தை விட நாம் வளர ஒரே ஒரு எதிரி தரும் ஊக்கம் மிகச் சிறந்தது. நீங்கள் உங்கள் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை மற்றவர்கள் உங்கள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை விட பலமானதாக இருக்க வேண்டும். உங்களால் முடியும் என்று உங்களை ஊக்கப்படுத்தும் மனிதர்களுடன் மட்டும் பழகுங்கள். அவர்கள்தான் நீங்கள் விழும்போதெல்லாம் உங்களை தாங்கி முன்னேறிச் செல்ல உதவுவார்கள். தோல்விகள் இல்லாமல் வெற்றியை அடைய முடியாது. தோல்வி என்றும் வீரனுக்கு அழகுதான். துவண்டு போகாமல் முயற்சியை கைவிடாமல் சாதித்துக் காட்டுங்கள். இழந்த காலத்தை மறுபடியும் அடைய முடியாது. எதிர்காலம் என்னவென்று உங்களால் யூகிக்க முடியாது. கையில் இருப்பது நிகழ்காலம் மட்டுமே. அதை உங்கள் வாழ்விற்கு ஏற்றவாறு பயன்படுத்திக் கொண்டு முன்னேறிச் செல்லுங்கள். எனக்கு தேவையான அனைத்தையும் நானே பெற்றுக்கொள்வேன் என்று நினைப்பவர்கள்தான் உறுதியான வெற்றி பெறுகிறார்கள். பயத்தின் முடிவில்தான் துணிச்சல் பிறக்கும். கஷ்டம்தான் இஷ்டப்பட்டதை அடைய வழிவகுக்கும். அவமானமோ அல்ல. தோல்வி என்பது அனுபவம். தோல்வி வரும் என்று அஞ்சி பின்வாங்குவதுதான் அசிங்கம், அவமானம். வாழ்க்கையில் மாற்றம் என்பது நினைத்தால் மட்டும் வராது. அதற்காக உழைத்தால் மட்டுமே வரும். உழைப்பும் நேர்மையும் உங்களோடு இருக்கும் வரை உங்களை ஒருவராலும் வீழ்த்திவிட முடியாது. வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டே இருங்கள். நேரம் சரியில்லை என்று சொல்வதெல்லாம் பொய். நீங்கள் சரியில்லை என்பதே உண்மை. உங்கள் நேரத்தை சரியானதாக மாற்றிக்கொள்ளுங்கள். வெற்றி உங்களது. உங்கள் அமைதியை வெளியில் தேடாதீர்கள். அமைதியை உங்களுக்குள் நீங்களே உருவாக்குங்கள். அப்பொழுதுதான் உங்கள் மனம் தெளிவடையும். தெளிவான மனம் இருந்தால்தான் வாழ்வை வெற்றி கொள்ள முடியும். தொட முடியாத உயரத்தில் உங்கள் கனவுகள் இருந்தாலும் தொட்டுவிட முடியும் என்ற நம்பிக்கையில் இருங்கள். நம்பிக்கைதான் வாழ்க்கை. பிறர் கையை எதிர்பார்த்து உங்கள் வாழ்க்கையை வாழ எண்ணினால் உங்களுக்கான வாழ்வு அங்கேயே பறிபோகும். குறையோ நிறையோ உங்களுக்கான வாழ்வை நீங்களே தீர்மானம் செய்யுங்கள். சோர்வடையும் நேரங்களில் துவண்டு விடாதீர்கள். அது உங்களுக்கான தேர்வு. அதில் வெற்றிக்கான தீர்வு கிடைக்கும் வரை அயராது உழைத்து விடுங்கள். என்னால் முடியும் என்ற நம்பிக்கை கொண்ட எந்த மனிதனும் அடுத்தவர்களின் உதவியை நாடுவதே இல்லை. முதல் முயற்சியில் தோல்வியானால் என்ன? மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யுங்கள். தோல்வியையே வென்றுவிடலாம். பாதையில் தடைகள் இருந்தால் அதை தகர்த்துவிட்டுத்தான் செல்ல வேண்டும் என்று இல்லை, தவிர்த்துவிட்டும் செல்லலாம். எதற்காகவும் கிடைக்கின்ற வாய்ப்புகளை மட்டும் விட்டுவிடாதீர்கள். வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் இழக்கலாம். ஆனால் சில வாய்ப்புகளை இழந்துவிட்டு வாழ்க்கையை தவற விடாதீர்கள்.
வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்களை கூட கவனமாக கையாளுங்கள். உங்க முடிவுகளை நீங்களே எடுங்கள். வாழ்க்கை உங்களை சரியாக வழிநடத்தும். எதுவும் சுலபமில்லைதான், ஆனால் எல்லாமே சாத்தியமாக கூடியதுதான். தன்னம்பிக்கையும் உழைப்பும் முன்னோடியாக இருந்தால் போதும். நிறைய நட்சத்திரங்களை பார்த்து ரசிப்பதற்கு நிறைய இருட்டை எதிர்கொள்ளத்தான் வேண்டும். வாழ்வில் நீங்கள் எதிர்பார்த்த மகிழ்ச்சியை அடைவதற்கு சில துன்பங்களை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். உங்கள் வாழ்க்கையின் பெருமை நீங்கள் இந்த பூமியில் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தீர்கள் என்பது இல்லை, நீங்கள் எப்படி வாழ்ந்தீர்கள் என்பதில் தான் இருக்கிறது. இறைவன் யாருக்கு எதை விரித்துள்ளான் என்பது அவனுக்கு மட்டுமே தெரியும். அதை நீங்கள் கண்டடையும் வரை ஓய்வு இல்லாமல் உழைத்துக் கொண்டே இருங்கள். உங்கள் உழைப்புக்கான பலன் நிச்சயம் ஒரு நாள் உங்களை வந்தடையும். நீங்கள் வெற்றிகரமான மனிதனாக மாறாமல் மதிப்பு மிக்க மனிதனாக மாற முயற்சி செய்யுங்கள். வெற்றிகள் தானாக உங்களை தேடி வரும். உங்கள் ஒவ்வொரு பயணத்திலும் உங்களின் இலக்கை அடைந்துவிட வேண்டும் என்று எந்த கட்டாயமும் இல்லை. இலக்கை அடைய முடியாமல் போனாலும் உங்கள் பயணம் பயனுள்ளதாகவும் சிறப்பாகவும் அமைவது கூட மேலானதுதான். பாதைகள் எங்கே போகிறது என ஆராய்ச்சி மட்டும் செய்து கொண்டே இருப்பதை நிறுத்திவிட்டு முதல் அடியை எடுத்து வையுங்கள். உங்கள் இலக்கில் நீங்கள் உறுதியாக இருந்தால் நீங்கள் நடக்க ஆரம்பிப்பது எந்த பாதையாக இருந்தாலும் அது நிச்சயம் உங்களை வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும். உங்கள் வாழ்வில் உங்களுக்கு கிடைக்கும் புகழை கொஞ்சமும் பொருட்படுத்தாதீர்கள். ஆனால் புகழ் பெறுவதற்கு தகுதி உடையவனாக உங்களை நீங்களே உருவாக்கிக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட சில நேரங்களில் நீங்கள் எடுக்கும் ஒரே ஒரு முடிவு கூட போதுமானதாக இருக்கும். அந்த முடிவு உங்களின் வளர்ச்சிக்காக இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் வீழ்ச்சிக்கானதாக இருந்துவிடக்கூடாது. நாம் வாழப்போவது இன்னும் சில வருடங்கள் தான். அதில் நாம் வாழ்க்கை மாற சில நொடிகளே போதுமானது. அந்த சில நொடிகளும் நீங்கள் எடுக்கின்ற முடிவில் தான் இருக்கிறது. முயற்சி செய்பவனுக்கு தட்டி கொடுங்கள், இயலாதவனுக்கு விட்டுக் கொடுங்கள், கேட்பவனுக்கு சொல்லிக் கொடுங்கள், வாழ்க்கையில் வீழ்ந்தவனை தூக்கி விடுங்கள். உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சிக்கும் வெற்றிக்கும் பஞ்சமே இருக்காது. சவால்களும் தடைகளும் எவ்வளவு வந்தாலும் குறிக்கோளை அடைவதில் மட்டும் உறுதியாயிருங்கள். எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் தன்மை இருந்தால் மட்டுமே தடைகளை எதிர்கொள்ள முடியும். நம் எண்ணங்களே நம்மை செதுக்கும் முறிகள் என்பதில் கவனமாக இருங்கள். உங்களின் எண்ணங்களும் செயல்களுமே உங்களின் வாழ்க்கையை வடிவமைக்கிறது. வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்தால் கவலைப்பட்டு கண்ணீர் வடிக்காதீர்கள். கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதரும் அவரது லட்சியத்தை அடையவே முடியாது. மகிழ்ச்சி ஒன்றை இலக்காக வையுங்கள். கிடைக்கும் இடத்தில் பெற்றுக்கொண்டும் கிடைக்காத இடத்தில் கொடுத்துவிட்டும் செல்லுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை யாரும் தடுத்து விடாதபடி பார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் உழைப்பிற்கு கிடைத்த ஊதியம் சிறிதாக இருக்கிறதே என்று அருவருப்பாக நினைத்து விடாதீர்கள். வழியில் கிடைத்த 5 ரூபாயை விட உங்கள் உழைப்பினால் கிடைத்த ஒற்றை ரூபாய்க்கு தான் உண்மையில் மதிப்பு அதிகம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருங்கள். உங்கள் வெற்றி தள்ளி போகலாமே தவிர உங்கள் முயற்சி ஒரு நாளும் வீண் போகாது.
வாழ்க்கையில் ஆசைப்படுவதை மறந்துவிடுங்கள், ஆனால் ஆசைப்பட்டதை மறந்து விடாதீர்கள். வெற்றி எல்லோருக்கும் கிடைப்பதில்லை, ஆனால் வெற்றி பெறக்கூடிய அனைத்து தகுதிகளும் எல்லோருக்கும் உண்டு. இந்த உலகில் உங்களை யாராலும் தோற்கடிக்க முடியாது, உங்கள் நம்பிக்கையில் நீங்கள் தோற்று போகாத வரை. ஒரு விளக்கை கொண்டு இன்னொரு விளக்கை ஏற்றுவதன் மூலம் அந்த விளக்கு எதையும் இழந்துவிடப் போவதில்லை. ஆனால் அந்த இடத்தில் வெளிச்சம் இருமடங்காகிவிடும். நம்மால் முடிந்தவரை நம்மிடம் இருப்பதைக் கொண்டு அடுத்தவர்களுக்கு உதவி செய்வோம். அதனால் நாம் இழக்கப் போவது எதுவும் இல்லை. உங்களை வீழ்த்த மற்றவர்கள் பயன்படுத்தும் மிகப்பெரிய ஆயுதம் உங்கள் மனம்தான். உங்கள் மனதை தோல்விகளாலும் தயக்கத்தாலும் நிரப்பி வைக்காதீர்கள். உங்கள் மனதை உறுதியான நம்பிக்கையினாலும் தெளிவான குறிக்கோளாலும் நிரப்பி வையுங்கள். உங்கள் மனம் எப்போதும் தெளிவாக இருந்தால் உங்களை வீழ்த்த இந்த உலகில் யாராலும் முடியாது. வாழ்க்கையில் தோல்வி மட்டுமே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது என்றால் நீங்கள் தோற்றுக்கொண்டே இருக்கிறீர்கள் என்று அர்த்தம் அல்ல. நீங்கள் தோல்விகளை தாண்டி வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம்.